சி ஓட்டர்ஸ் அதனுடைய கருத்து கணிப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறது. மூட் ஆஃப் the nation, இந்த நாட்டு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்று அவங்க ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, இப்ப தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்தால், இந்த நிமிடம் தேர்தல் நடந்தால் திமுக மிக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு சொல்லுகிறது. ஒன்று. இன்னொன்று, இதே கருத்து கணிப்பு விஜய் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது என்றும் இந்த கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறது. விஜய் ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியாது, திமுக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள், இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தோழர்கள் மிகுந்த உற்சாகமாக கொண்டாடி வரவேற்று சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்து வருவதை பார்க்க முடிகிறது. ஆனால் உள்ளபடியே இந்த கருத்து கணிப்பு கொண்டாடக்கூடிய கருத்து கணிப்பாகத்தான் இருக்கிறதா, அது அதைத்தான் நமக்கு இண்டிகேட் பண்ணுதா, அல்லது உள்ளபடியே இந்த கருத்து கணிப்பு எதை நமக்கு சொல்லுகிறது, இது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு தந்திருக்கிறதா இந்த கருத்து கணிப்பினுடைய செய்தி, அல்லது சூப்பர் சூப்பர் வெரி குட் அவ்வளவுதான் நாம தான் நாம தான் அப்படிங்கிற மனநிலையை தரணுமா அப்படிங்கிறத பற்றி விருப்பு வெறுப்பின்றி இந்த வீடியோவில் பேச இருக்கின்றேன். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, நிறைய பேர் இந்த கருத்து கணிப்பை மேலோட்டமா பார்த்துட்டு ஒரு விஷயத்தை கவனிக்க தவறிட்டாங்க. என்ன கவனிச்சாங்க தெரியுமா? அதிமுக பாஜக கூட்டணிக்கு மூன்று இடங்கள் மட்டுமே கிடைக்கும் இந்த கருத்து கணிப்பு சொல்லுது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு இப்போது தேர்தல் நடந்தாலும் மூன்று இடங்கள் மட்டுமே கிடைக்கும், மற்ற இடங்களிலெல்லாம் திமுக தான் வெற்றி பெறும்னு எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அதுல மூணு போச்சுன்னா இருநூத்தி முப்பத்தோரு தொகுதியில அப்ப திமுக கூட்டணி தான் வெளில போகிறது. அப்போ முதலமைச்சர் சொன்னது சரிதான், இருநூறுக்கு மேற்பட்ட இடங்களில் நாம் வெற்றி பெறப் போகிறோம் என்பதாக இதை புரிந்து கொண்டார்கள். அப்படி இல்லை. கருத்து கணிப்பு எதை சொல்லுதுன்னா, இப்ப ஆசான் டேட் மக்களவை தேர்தல் நடந்தால், நாடாளுமன்றத்துக்கு திருப்பி தேர்தல் நடந்துச்சுன்னா தமிழ்நாட்டுல யாரு எத்தனை சீட்டு ஜெயிப்பான்னு ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. அவங்க சட்டப்பேரவைக்கு கணக்கு எடுக்கல. மக்களவை தேர்தல் இப்போது நடந்தால் என்ன அப்படின்னு கேட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு புதுவையோடு சேர்த்து நாற்பது தொகுதிகளை நம்ம வெற்றி பெற்றோம். எதுல? இப்ப நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதும் நமதே என்று சொல்லி அடித்தார் நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். ஆனா இப்ப தேர்தல் நடந்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதியில் முப்பத்தி ஆறு தொகுதிகளில் திமுக கூட்டணி வெல்லும், மூன்று தொகுதிகளில் அதிமுக பாஜக கூட்டணி வெல்லும் என்பதாக அந்த கருத்து கணிப்பு சொல்கிறது. அந்த மூன்று என்பது மூன்று மக்களவை தொகுதிகள்.
சட்டமன்ற தொகுதி இல்ல, மக்களவை தொகுதி. சரி, அப்படின்னா சார் இது வந்து ஒரு பின்னடைவா சார் அப்படின்னா அப்படி இல்ல. கூடுதலாக இன்னும் கவனத்தோடும் இன்னும் எச்சரிக்கையோடும் பணி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை ஒரு இதை வந்து என்ன சொல்றது, ஒரு அலாமிங்கா நான் பாத்துக்கிறேன், என்ன அளவுல நான் எடுத்துக்கிறேன். இன்னும் அதிகமா உழைக்கணும் இந்த ஒரு ஒரு ஆண்டு. சார் நீங்க நீங்க என்ன சார், நீங்க ஏதோ எம்எல்ஏ சீட்டுக்கு நிக்க போற மாதிரி, அல்லது வந்து நீங்க வந்து இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டும்னா நீங்க கட்சியில சேர்ந்துட்டீங்களா அப்படின்னா அப்படி இல்லை. நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த தேர்தல் தமிழ்நாட்டிற்கு மிக மிக முக்கியமானது ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் கொஞ்சம் தவறு நடந்தாலும், சிறு பிழை ஏற்பட்டாலும், அதிமுக பாஜக கூட்டணி ஒருவேளை ஆட்சிக்கு வரும் சூழல் ஏற்பட்டால் அது ஆர் எஸ் எஸ் நேரடி ஆட்சியாக இருக்கும் என்பதற்கு நேற்று எல் முருகன் நேரடியாக சொல்லிவிட்டார். அதிமுக ஆர் எஸ் எஸ் அறிவுரைப்படி செயல்படுவதில் என்ன தவறுன்னு கேட்டுட்டாரு. அப்படின்னா அதிமுக வேறு ஆர் எஸ் எஸ் வேறு இல்லை என்பதை முருகன் சொல்லி இவ்வளவு நேரம் ஆச்சு. எடப்பாடி பழனிசாமில இருந்து அத்தனை பேரும் வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஆர் எஸ் எஸ் சொல்றதை நாங்க எங்க கேட்கணும்னு எடப்பாடி பழனிசாமி இதுக்குள்ள கொந்தளிக்கணும். கொந்தளிக்கல அப்படின்னா கொஞ்சம் ஓட்டு தப்பி தவறி பிசகி ஏதாவது தகுடு திட்டம் செய்தோ அல்லது வேறு ஏதேனும் காரணத்தினாலோ ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி இங்கே ஆட்சிக்கு வந்தால் அது ஆர் எஸ் எஸ் ஆட்சியாக இருக்கும் என்பதால் நான் கவலைப்படுகிறேன். மீண்டும் ஒரு சமூக நீதி ஆட்சி, சமத்துவ ஆட்சி. இந்த ஆட்சியில சுட்டி காட்டுவதற்கு போதாமைகள் இருக்கின்றனவா? ஆம், இருக்கின்றன. ஆனால் நிச்சயமாக இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி அல்ல. இந்த ஆட்சியில்தான் தமிழ்நாடு இமாலய வளர்ச்சியை தொட்டிருக்கிறது. பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. இந்த ஆட்சியில தான் தமிழ்நாடு இந்தியாவிலேயே வேலை வாய்ப்பை அதிகம் தரும் மாநிலங்களில் முதலிடத்தில் இருக்கிறது. சோ ஒப்பீட்டளவில் இந்தியாவின் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆட்சியை விட, கடந்த பத்தாண்டு கால அஇஅதிமுக ஆட்சியை விட மிகச் சிறப்பானதொரு ஆட்சியை நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தந்து கொண்டிருக்கிறார். இந்த நல்லாட்சி தொடர வேண்டும் என்பதால் நான் அதை பேசுறேன். சரி, இப்ப கருத்து கணிப்புக்குள்ள வருவோம். இப்ப இந்த கருத்து கணிப்பு நமக்கு எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா, அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, பர்சன்டேஜ் அடிப்படையில கடந்த பிப்ரவரி மாதம் ஐம்பத்தி இரண்டு விழுக்காடாக திமுக கூட்டணியின் வாக்கு இருந்தது. ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு நமக்கு எவ்வளவு காட்டியிருக்கு? ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு காட்டியிருக்குது இந்தியா கூட்டணிக்கு. ஆனால் இந்த முறை நாற்பத்தி ஏழு விழுக்காடாக அது குறைந்திருக்கிறது. அப்ப அஞ்சு பர்சன்டேஜ் வாக்கு குறைந்திருப்பதாக இந்த கருத்து கணிப்பு சொல்கிறது. அஞ்சு பர்சன்டேஜ். அப்போ இது இன்னும் கவனமாக நம்ம உன்னிப்பாக பணி செய்ய வேண்டிய இடங்களை சுட்டி காட்டுகிறது.
ஐம்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஏழு. அப்ப மூன்று தொகுதிகள் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருப்பதாக ஒரு கருத்து கணிப்பு வருது அப்படின்னாலே அந்த மூன்று தொகுதிகள் எவை எவை, எங்கெல்லாம் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நின்னா கொஞ்சம் வெற்றி வாய்ப்பிற்கு வழி இருக்கிறது என்று தெரிந்து அந்த தொகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய தேவை நம் அனைவருக்கும் இருக்கிறது. இந்த கேரளா முதலமைச்சர் சொன்னார்ல, ஒரே ஒரு தொகுதியில பாஜக வெற்றி பெற்றிருக்கிறதே, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபோது அங்கே இன்னும் கல்வி அறிவை அதிகப்படுத்த வேண்டும், கல்வியை அதிகப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா படிச்சவன் கல்வி அறிவோடு இருக்கிறவர்கள் மதவெறி சிந்தனைக்கு ஆட்பட மாட்டார்கள். மதவெறி சிந்தனைக்கு ஆட்படாதவர்கள் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள். பாஜக சொல்ற பொய் பித்தலாட்டத்தை நம்ப மாட்டாங்க. அப்போ கல்வி விழிப்புணர்வு குறைவாக இருக்கிறதோ என்று முதலமைச்சர், கேரள முதலமைச்சர் கேட்டார்ல, அதுதான் தமிழ்நாட்டுக்கும். ஏதோ ஒரு மூன்று தொகுதியில திமுக கூட்டணிக்கு பின்னடைவு ஏற்படக்கூடும் அல்லது அதிமுக பாஜக கூட்டணிக்கு அது வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கும்னா அது எந்த தொகுதி, அந்த மூன்று தொகுதிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியே களம் கண்டு நாற்பத்தோரு சதவீத வாக்குகளை பெற்றிருந்த நிலையில் பிப்ரவரியில் இந்த கட்சிகளின் வாக்கு சதவீதம் ரெண்டு பேரையும் தனித்தனியா போய் கருத்து கணிப்பு நடத்துறாங்க. இதே மாதிரி இருபத்தி ஒரு சதவீதமாக குறைந்ததாகவும் நாற்பத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஒரு சதவீதத்துக்கு தரி சரிந்திருக்கிறது. எது? அதிமுக பாஜக கூட்டணியினுடைய வாக்கு. அது தற்போது முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. திமுக கூட்டணியினுடைய வாக்கு ஐந்து விழுக்காடு குறைந்திருப்பதாக சொல்லக்கூடிய சி ஓட்டர் கருத்து கணிப்பு இருபத்தி ஒரு விழுக்காட்டிலிருந்து முப்பத்தி ஏழு விழுக்காடாக அதிமுக பாஜக கூட்டணியின் வாக்கு உயர்ந்திருக்கிறது கருத்து கணிப்புல என்று சொல்லுகிறார்கள். அப்ப இந்த ஓராண்டு ஏன் கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல விஜய் அவர்கள் ஒரு தொகுதியில் கூட வெல்ல மாட்டார். விஜய் பிரிக்கக்கூடிய வாக்குகள் திமுகவிற்கு கூடுதல் வெற்றியை தர வாய்ப்புள்ளவாயாக அமைந்திருக்கின்றன அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. இதை நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன். மீடியா டி டிவி டிபேட்லயும் சொல்லிட்டேன், Tamil Kelvi யும் சொல்லிட்டேன். இன்னைக்கு டேட் போட்டு இந்த வீடியோ கூட எடுத்து வச்சுக்கோங்க. என்னுடைய கருத்து முதல்ல இருந்து அதுதான். விஜய் பிரிக்கக்கூடிய வாக்குகள் யாருடையது என்பதை பற்றி யாருக்கும் எந்த ஐடியாவும் இல்லை. அவர் அதிமுக வாக்குகளை சற்றே அதிகமாக பிரித்தால் தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் நான் இப்பவே சொல்றேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இப்ப மீண்டும் சொல்றேன். அவர் அஇஅதிமுக வாக்குகளை சற்றே கூடுதலாக பிரித்து விட்டால், அரசுக்கு எதிரான வாக்குகளை சற்றே அதிகமாக அவர் பிரிப்பாரே என்று சொன்னால், அதனால் திமுகவினுடைய ஒட்டுமொத்தமாக திமுக அணியினுடைய அவர்கள் பெறப்போகின்ற பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் சற்றே குறையலாம். ஆனால் நம்பர் ஆஃப் சீட்ஸ் மிகப்பெரிய அளவில் உயரும்.
மொத்தமாக பெறக்கூடிய வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் சற்றே அதுல ஒரு இரக்கம் இருக்கக்கூடும். ஆனால் எண்ணிக்கையில் இடங்களாக பார்த்தால் மிகப்பெரிய அளவிலான இடங்களை திமுக நூத்தி எழுபது நூத்தி எண்பது தொகுதிகளை தாண்டி வென்றாலும் ஆச்சரியம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இதைத்தான் இந்த கருத்து கணிப்பு முடிவுகளும் கிட்டத்தட்ட சொல்கிறது. சரி, இப்ப இந்த ஓராண்டுல என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஓராண்டில் மிகப்பெரிய அளவில் பாஜக பொய்களை கட்டவிழ்த்து விடும். மிகப்பெரிய அளவில் திமுகவினுடைய இன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என்று எல்லோர் மீதும் வழக்குகள் பாயும். கைது செய்யப்பட்டால் ஆச்சரியம் இல்லை. நீங்க வந்து சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் திட்டமிட்டு திமுகவிற்கு எதிரான ஒரு ஒரு ஏதே இப்ப டூ ஜின்னு ஒண்ணு பரப்புனாங்கல்ல, அந்த மாதிரி ஏதேனும் ஒண்ணு கிடைக்காதான்னு பாஜக உட்கார்ந்து இருக்கு, வெயிட் பண்ணுது. ஏதாவது ஒண்ணு சின்னதா கிடைச்சதுனாலும் அதை வைத்து இந்த ஓராண்டும் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் அதை ஊதி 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 பெரிதாக்கும். உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், டூ ஜி அப்படித்தான் ஆக்குனாங்க. அப்படி ஒண்ணுக்கு முயற்சி செய்தார்கள், அதை நான் தான் உடைத்தேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பணிவோடு தன்னடக்கத்தோடு சொல்றேன். அதுல ஒன்னும் ஆயிரம் கோடி ஊழல், டாஸ்மாக் ஊழல் என்று மீண்டும் மீண்டும் ஒரு நம்பரை செட் பண்ணும் போது அதை நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர்ல முப்பத்தி நாலு எஃப்ஐஆர் அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது, ஏழு தான் திமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்டது என்று சொல்லி லஞ்ச ஒழிப்பு காவல்துறை போட்ட எஃப்ஐஆரை வச்சுட்டு தான் நீங்க உள்ள வர்றீங்க, இது பித்தலாட்டம் என்று சொல்லி அதை முறியடித்தது என்னுடைய பங்களிப்பு, பெரும் பங்களிப்பு இருந்துச்சு அப்படிங்கிறத Tamil Kelvi சொந்தங்களும் அறி அறிவீர்கள், நாட்டு மக்களும் அறிவீர்கள். அப்போ இந்த எலெக்ஷனுக்கு அப்படி ஒரு ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல்னு ஒண்ணு ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அதை உடைச்சோம். ஒண்ணு ஒன்னா அவங்க ட்ரை பண்றாங்க, நம்ம அதை உடைக்கிறோம். சோ இந்த மீதம் இருக்கக்கூடிய இந்த எட்டு மாதங்களில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரி பொய்யான செய்திகளை, அரசுக்கு எதிரான அவதூறுகளை, செய்திகளை அள்ளி வீசுவதற்கு அவர்கள் காத்திருக்கிறார்கள். தோழர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்முரண்களை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும். அது ரொம்ப முக்கியம். இந்த நீளத்துக்கும் கருப்புக்கும் சண்டை, நீளத்துக்கும் சிவப்புக்கும் சண்டை, அல்லது கருப்புக்கும் நீளத்துக்கும் சண்டை, இதெல்லாம் ஒதுக்கி வைக்கணும். இதெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு உள்ளபடியே ஓரணியில் திரளணும் ஒண்ணு. இன்னொன்று, எப்பொழுதுமே மக்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்கணும், அது வேற. இந்த ஓராண்டில் இன்னும் கவனமாக இருக்கணும். நீங்க சும்மா சாதாரணமா கேஷுவல், அதாவது விஜய் ரேம்பாக்கு போகும்போது பவுன்சர்ஸ் அந்த ஏரிய இளைஞரை தூக்கி குப்பையில வீசுற மாதிரி வீசினா கூட இந்த நாட்டுல எவனும் அதை கண்டுக்க மாட்டான், கேட்க மாட்டான். அல்லது ஸ்டாலினோ திமுக மேடையில யாரோ ஒருத்தன் ஏறுறான், அவனை தம்பி ஓரமா பாப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா கூட அதை இந்த ஊடகங்கள் பெரிதாக்கும். தம்பி ஓரமா பாப்பா அப்படின்னு சொன்னா கூட, முதலமைச்சர் தம்பி ஓரமா பாப்பான்னு சொன்னா கூட அதை ஊதி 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 பெரிதாக்கி, பார்த்தீர்களா தன் கட்சி தொண்டனையே ஓரமா போன்னு சொல்லிட்டாரும்பாங்க.
சோ ஏன் இதை சொல்றேன்னா, இந்த ஓராண்டில் சிறிய இயல்பாக நடக்கக்கூடிய விடயங்களை கூட அல்லது ஏதேனும் தவறான ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா அது அனைத்தும் பெரிதாக்கப்படுவதற்கான எல்லா வேலையும் பாஜக செய்யும். சோ இந்தியா கூட்டணி மீண்டும் வெல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தோழர்கள், நண்பர்கள் முடிந்தவரை சமூக வலைத்தளங்களில் ரொம்ப கவனமாக பயணிக்க வேண்டிய தேவை இருக்கு. கண்ணியமான வார்த்தைகளோடு பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் மூத்த முன்னோடிகள் ரொம்ப கவனமா, ஏன்னா நீங்க இயல்பா அப்படி இப்படி தலையை கோதுறதுக்கு கையை அப்படி தலையை கோதுவதற்கு கையை தூக்குனீங்கன்னா கூட போதும், அடிக்க கை வாங்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப கவனமாக பொதுவெளியில் இருக்க வேண்டிய தேவையும் கடமையும் இருக்கிறது. ஆஹ் இதை எல்லாத்தையும் நிச்சயமாக இந்த ஓராண்டில் இன்னும் கண்ணும் கருத்துமாக கவனமாக செய்து நாம் அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டோம்னா கட்சியின் கடைமட்ட தொண்டர்கள், கடைக்கோடி தொண்டர்கள் அனைவரையும் தமிழ்நாடு முதலமைச்சர் சமீபத்தில் சந்தித்து அழைத்து பேசினார். அதன் பிறகு அவர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகம் வந்திருக்கிறது. தொடர்ச்சியா முதலமைச்சர் தான் சொல்லிட்டே இருக்கிறாரு, அறிவாலயத்தின் வாசலை கூட மிதிக்காத தொண்டர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுங்கள் என்று அமைச்சர்களுக்கு, மாவட்ட செயலாளர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. சோ இந்த எட்டு மாதத்திலாவது அமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டவர்கள் கட்சியினுடைய கடைமட்ட தொண்டர்கள், நிர்வாகிகள் அவருடைய சிறு சிறு கோரிக்கைகளுக்கு செவிசாய்ப்பது, அவர்களுடைய கோரிக்கைகளை முடிந்தால் நிறைவேற்றி கொடுப்பது, இது போன்றவற்றெல்லாம் இன்னும் கவனம் செலுத்தணும். இதெல்லாம் செய்கின்ற பட்சத்தில் மீண்டும் இந்த முப்பத்தி ஆறு சீட்டு நாடாளுமன்றத்துல ஒருவேளை போட்டி நடந்தா மூணு சீட்டு அதிமுக பாஜகவுக்கு போகும்னாங்க இல்லையா, இதெல்லாம் செய்துவிட்டு மீண்டும் ஒருவேளை ஒரு கருத்து கணிப்பு நடத்தினால் நிச்சயமாக மீண்டும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் திமுக கூட்டணிக்கு என்பதாகத்தான் அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகும். அதுவே தேர்தல் முடிவுகளாகவும் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் திமுக வெல்லக்கூடிய வலிமை திமுகவுக்கு வந்தால் மீண்டும் இப்ப தேர்தல் நடந்துச்சுன்னா, இப்ப தேர்தல் நடந்துச்சுன்னா சொன்னாங்களே அப்படி சொல்றேன், அப்படி வந்துச்சுன்னா அது அப்படியே சட்டமன்ற தேர்தலுக்கு பொருத்தி பாத்தீங்கன்னா முதலமைச்சர் சொன்ன மாதிரி இருநூறு தொகுதிகளை தாண்டி வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருநூறு வெல்ல முடியாவிட்டாலும் நிச்சயமாக நூத்தி எழுபது நூத்தி எண்பது தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் சூழல் நிச்சயம் இருக்கிறது. எனவே நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த நாளும் நெருங்கிவிட்டது. தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்களே இருக்கின்றன. மிகுந்த நம்பிக்கையோடு நாம் பயணிப்போம். இந்த கருத்து கணிப்புகளை எல்லாம் ஏதோ ஒரு இடத்துல தவிடு பொடியாக்கி முதலமைச்சர் சொன்ன அந்த வார்த்தையை உண்மையாக்குவோம் என்று கேட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.